ஆனா உலகத்துல எவ்வளவு துப்பாக்குறலாம் பாத்துக்கிறேன், உன்ன மாரி ஒரு பீலா மாஸ்டரை பார்க்கலாம்.
ஏப்பா
ஆட்டுக்கறி குக்கூர்ல பத்து விசில் வச்சா எலும்பு கூட உறிஞ்சுவான்.
யாரா
ஏய் பாப்பாடா என்ன ஏ கம்முனு ஆயா.
ஏய், ஆட்டுக்கார் பாயாடா.
ஐயோ டேய் பாய்ங்க டேய்,
ஏய், சாப்பிடுறா சாப்பிடுறா.
நான் உள்ள போய் கறியா
எழுந்திருக்காத எழுந்திருக்காத எழுந்திருக்காத. ஏற்கனவே சேர்வா ஊத்திட்டாங்கன்னு கடுப்புல இருக்கிறேன் நான். கொலை பண்ணிடுவார் ராஸ்கல்.
ஒரு I am சரி.
ஏய் கம்முனு நான் எப்படின்னா கொத்தி மெரிச்சிடுறேன்.
சாப்பிடுறா.
ஏங்க நல்லா நல்லா சாப்பிடு.
ஆ சரிப்பா சரிப்பா.
ஏதோ ரொம்ப தூரம் நடந்து போனோம், என் வானான்னு சொல்ல ஒன்றும் சொல்ல முடிய முடியாது உங்களுக்கு.
ஆமா
ஆ இருட்டுங்க. ஏங்க அதை இந்த தக்காளி எடுத்து ஓர வச்சிரு, கறிவேப்பிலை எடுத்து வை, நல்லா குமுறு பெய்.
எடுத்து வைக்கிறேன், எடுத்து வைக்கிறேன். ஆ எடுத்து வச்சுட்டேன். நான் பேசுறேன் பேசுறேன்ப்பா பேசுறேன்ப்பா.
எங்க பேசிட்ட? இப்படி பேசி எனக்கு இந்த ஊத்தி பேசி எங்கன்னா பேசி நல்லா அப்படி பேசிய.
எப்படிடா? ஆ அப்படியா?
ஆ இப்படி பேசியா பேசி.
சாப்பிட கூட தெரிய மாட்டேங்கிறா. பேசுறேன்டா.
ஆ இரு. வாவு வாவு
ஆ நான் சாப்பிட்றேன், நீ சாப்பிடு.
யாரும் கண்ணு வைக்காதீங்க, சாப்பிடுறது மறுபடியும்
இலைய முடி.
இலை கூட கூட
வாவு வாவு
ஆ நான் சாப்பிட்றேன், நீ சாப்பிடு.
ஏய் உட்கார, சாப்பாடு மேல போகுது. மறுபடியும் சொல்லி உட்காரு.
என்னடா?
வாவு.
ஏ சாப்பிட்ற, நீ சாப்பிட்றா.
சாப்பிடல நீ சாப்பிடல, நீ சாப்பிடலையா?
என்னடா
நீ சாப்பிடல? நல்லா சாப்பிடு மாமா. எங்கன்னா சாப்பிடு.
ஏய்,
இதான் இதான் அமரபுரி நாடா.
என்னுடைய அத்தை நாடு எவ்வளவு அழகா இருக்குது பாத்தியா?
ஐயோ ஐயோ என்ன கொலகலமாக்குதாப்பா.
ஏய் ஏய்
அடடா, சீரியல்களும் கிரியல்களும் வேப்ப மரங்களும் கீப் மரங்களும் முருங்கை மரங்களும் கிழங்கு மரங்களும் புங்க மரங்களும் கிங்க மரங்களும்.
ஏய், யாரடா? உங்க மரம் எங்க மரமா?
ஆமா, புங்க மரத்துக்கு சக்காச்சார் கிங்க மரம், வேப்ப மரத்துக்கு கீப் மரம், போகஸ்களும் கீகஸ்களும்.
அது என்ன வேப்ப மரத்துக்கு? அடா பாவி. ஏய்டா, ஏய், என்னுடைய அத்தை நாடு எவ்வளவு அழகா இருக்கு பாத்தியா?
ஆமா ஆமா.
சரி, நான் பேசிக் கொண்டிருக்கிறோம், நம்ம வரவேற்க எவனுமே காணுமே.
ஆ எல்லாம் ஒகேனக்கல் டூருக்கு போயிட்டாங்களா?
ஆ போயிருப்பானுங்க.
டேய் மச்சான்,
மச்சான்,
என்ன மச்சான் நல்லா இருக்கியா?
டேய் யாருக்கு யார் மச்சான்?
என்ன மச்சான்?
டேய் யார் நீ?
ஏங்க உன்ன மாதிரியே எனக்கு ஒரு மச்சான் தாரு, பாக்கிறதுக்கு சத்யராஜ் மாதிரியா இருப்பாரு, அதே மாதிரி இருக்கிற மச்சான்.
டேய் ஏண்டா மறுபடியும் மச்சான் மச்சான்ற?
என்ன மச்சான்?
நாங்க ரெண்டு பேரும் மாமா மச்சான் மச்சான் மாமான்னு கூப்பிட்டுக்கோ.
ஏங்க எங்க மச்சான் மாதிரி அதான் யாரு இது?
ஏ மறுப்புல, ஏ மறுப்புல, எங்க என் மறுப்புல
ஓ மாமனாரு, மாமனாரே, இவர் தான் எங்க மாமனாரு.
உன் மறுப்புள்ளையா?
டேய், உன்னை விட உத்தரவாக்குறாரு.
சொல்லுங்க குடிக்காரன். உலகத்திலே இவ்வளவு உயரத்துல யாரும் மாமனார் பார்க்க முடியாது.
பாக்கலப்பா பாக்கலப்பா.
மாமா நல்லா இல்லையா?
வடக்கு வையால என்ன நல்லா இருக்கிறியா? ரொம்ப நாள் கழிச்சு மாமனாரை பார்க்க வருமே. மாமனார் சரக்கு சாப்பிடுறாச்சு, வர சொல்ல சரக்கு வாங்கி வந்து தோச்ச கம்யூனிட்டி உனக்கு நல்லா இருக்கிறியா?
கடவுளே, வந்த வந்த உடனே ஆரம்பிச்சிட்டான் பாரு.
அவன் நல்லா இருக்கிறான் கம்முனு.
இதுதான் நான் வரமாட்டேன்னு.
டேய், வாங்க தொலைச்சிட்டு அதை கொடுத்து தொலையா.
ஏய் என்ன கலகலன்ட்டியா?
பத்தாயிரம் ரூபாய் பத்து நிமிஷம் வரைக்கும் வாங்கி சரக்கு வாங்கி எடுக்கிறேன். உங்க அரை மொத்தம் சரக்கு தான்.
சரக்கா? என் மறுப்புலனா மறுப்புல தான்.
வாங்கி கொடுத்தாதான் மறுப்புள்ள.
கொடுத்தாதான் நல்லா உன்றானுங்க.
ஏ மறுப்புல, காப்பி தண்ணி போடட்டுமா இல்ல டீ தண்ணி போடட்டுமா சொல்லுங்க மருமகனே.
ஓ அதேதான்.
ஏ மம்மோகனே சொல்லுங்க மருமகனே.
காபி தண்ணி வேணாம் மாமா, எனக்கு டீ தண்ணி வேணாம் மாமா, பச்சை தண்ணி போதும் மாமா.
ஏஹே வேற
ஏ அருமை மாமா, பச்சை தண்ணி போதும் மாமா.
நெல்லு சோறு ஆக்கட்டுமா இல்ல கம்மஞ்சோறு ஆக்கட்டுமா? சொல்லுங்க மருமகன்.
ஏ மம்மூதனே சொல்லுங்க மருமகனே.
எனக்கு ஒரு வேணாம் மாமா, எனக்கு கம்மஞ்சோறு வேணாம் மாமா, கூட இருந்தா போதும் மாமா.
ஏஹே வேற
ஏ அருமை மாமா, குழந்த போதும் மாமா.
ஆட்டுக்கறி ஆக்கட்டுமா
அதுக்கடி ஓகே.
இல்ல கோழி கறி ஆக்கட்டுமா?
கோழிக்கறி சூடு,
சொல்லுங்க மருமகன்.
ஏ மம்மூதனே சொல்லுங்க மருமகனே.
கோழிக்கறி வேணாம் மாமா, எனக்கு ஆட்டுக்கறி வேணாம் மாமா, முக்கா கிலோ பன்னிக்கறி போ.
போதும் மாமா.
சீக்கிரம்.
ஏ அருமை மாமா, பள்ளிக்கறி போதும் மாமா.
சின்ன பொண்ணு நல்லா இருக்கா, பெரிய பொண்ணு உள்ளே இருக்கா?
அவன் அங்கே
சொல்லுங்க மருமகனே.
ஏ மம்மூதனே சொல்லுங்க மருமகனே.
சின்ன பொண்ணு வேணாம் மாமா, ஓடி குடுத்துறா. எனக்கு பெரிய பொண்ணு வேணாம் மாமா, அத்தை மட்டும்
வேற என்ன எதிர்பார்க்கறா?
போதும் மாமா.
போதும்.
ஏ அருமை மாமா, பட்டதில்ல சொத்த மாமா.
என்ற பொண்டாட்டி கேக்குறீங்க, என்ற பொண்டாட்டி கேக்குறீங்க.
உங்க ஒன்றரை பொண்டாட்டியா?
ஏய் அத்தை எதுக்குடா கேப்பா?
அத்தை வந்த கஞ்சி கிஞ்சி காசு ஊத்துனா?
ஏன் உன் பொண்டாட்டி கூட்டுமா?
மாமனார் நல்லா இருக்குதியா?
நல்லா இருக்கிறா, நல்லா இருக்கிறா.
மாமியார் நல்லா இருக்குதா? மாசமா இருந்த டெலிவரி ஆயிடுச்சியா?
டெலிவரி ஆயிடுச்சு, ஓடிப்படா பாரு.
ஒன்னா இருக்கிறதுக்கு வக்கீல் டெலிவரி ஆகி போச்சான்.
யார் அவன்? உங்க நல்ல கேட்கறதுக்கு நான் வந்திருக்கேன். டேய்
ஏங்க மாமனார் மறுக்குள்ள எங்களுக்குள்ள பாசம் இருக்காதா?
ஆ எங்களுக்கு பாசம் இருக்கடா.
ஏன் இருக்குன்னா என்ன, நான் எதுக்காக வந்தேன்?
ஆமா மச்சான், என்ன மச்சான்?
அச்சா
மச்சா நல்ல முறையில் இருக்க.
மச்சான் அப்பளக்காரங்க
மாமா எப்படி இருக்க? மாமா எப்படி இருக்காரு?
மச்சான்
நாட்டு மக்கள் எல்லாம் எப்படி இருக்காங்க?
எல்லாம் சேர்த்து விட்டாங்க.
ஏய் அட பாவி, என்னடா அவசரம் பேசுற?
ஏங்க அதெல்லாம் கேட்க தெரியாது மச்சான்.
ஏய்
சின்ன வயசுலயே கல்யாணம் ஆச்சு அப்படின்னு மகாராஜா இப்பதான் நடந்த விஷயம் சொன்னாரு.
ஆமா,
அதனால இவர் பொண்டாட்டி உன் தங்கச்சி பார்க்க வந்துக்கிறான்.
அப்படியா?
கூப்பிடு கூப்பிடு.
டேய், என் தங்கச்சி பார்க்க வந்திருக்காங்க. தங்கச்சி கூப்பிடுறா, கூப்பிடு.
கூப்பிடுங்க. ஏமா பொட்டிக்கார் வந்திருக்காக, மிருதங்கார் வந்திருக்காக, என் மரும புள்ள வந்திருக்காக, மற்றும் மாமா வந்திருக்காக. வாமா மின்னல்.
அப்பா எங்க பேய் சுத்துது வந்து போய்.
டேய் டேய் டேய், இங்க வாடாங்க.
என்னடா என்ன ஏன்டா போனாங்க?
ஏண்டா சின்ன வயசுல கல்யாணம் ஆச்சு.
ஏங்க சின்ன வயசுல கல்யாணம் ஆச்சு, பொண்டாட்டி பார்க்கலாம்னு வந்துக்கிறான்.
ஆமா ஆமா,
உன் தங்கச்சி கூப்பிட்டு ஏன்டா அந்த வேண்டாம், ஒட்டிக்கார் வந்திருக்கா, மெட்டுக்கார் வந்திருக்கா, மறுப்புள்ள வந்திருக்கா அப்படின்னு ஏதோ ஒண்ணு தனியா குடிச்சாத்தா யாவும் விட்ட மாதிரி வந்து போகுது.
என்ன சின்ன வயசுலயே கல்யாணம் ஆயிடுச்சு. மாமா பாக்கிறதுக்கு வெக்கப்பட்டுக்கிட்டு போதுடா.
சார் வெக்கத்தை தூக்கி அகத்துல வச்சு வர சொல்லு சார்.
அப்படியா? டேய் கூப்பிடுறா
என்ன கூப்பிடுங்க? வா, ஒட்டிக்கார் வந்திருக்காக.
ஏய் எப்படியா போடா, ரொம்ப நெருக்கி வச்சுக்கிறேன்.
என்னடா மாமனார் கூட பார்க்காம திட்டுறா?
மானா மாமனார் பார்க்கற மானாரியை காப்பா. அப்புறம் ரொம்ப ஹே ஹேனுங்கிற.
வா, உருகா கூப்பிடுறேன். வா வா மின்னல்.
எப்பா எவனோ தூணி வச்சுக்கிறான்டா சாமி.
என்னடா இது?
அந்த குடிச்சாத்தா இங்கே சுத்திக்கிட்டு நீ வா போவோம்.
பிசாசு
வாடா வாடா இங்க வாடா இங்க வாடா. ஆமா, இப்ப வந்து போச்சு. அது யார் தெரியுமா?
யாரு?
ஏண்டா அது யாருன்னு தெரியுமா உனக்கு?
யாரு?
உன் மாமியார் முழுகாம இருந்த டெலிவரி ஆயிடுச்சான்னு கேட்டல, அதான்டா உன் மச்சிடுச்சு.
ஆமா,
சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு.
சின்ன பொண்ணு, இவருடைய சின்ன பொண்ணு உன் மச்சிடுச்சு.
அது பிறந்த உடனே செத்துட்டு இருக்கணும்.
நான் சாரடா
என்ன ஊத்தி போச்சுடா பாய்.
நாளைக்கு கொளுத்திடுறேன் அவளை.
ஏங்க அதை கூப்பிட்டுக்கா வந்தங்க, உன் தங்கச்சி கூப்பிடுப்பா.
ஏய் ஏப்பா சாந்தி, வாமா வாமா வாமா.
அடடா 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 அடடா.
அண்ணா, யாரோ ரெண்டு பேரும் இருக்கிறாங்க.
ஆ
இதுல யாரு நான் என் வீட்டுக்காரு?
யார் வேணுமோ எடுத்துக்குமா.
டேய், இதுதான் தீபாவளி ஆஃபரா இது?
சி நான் இல்லை விட்டம்மா.
ஏ சாத்தி,
இவரா? அத்தா
தொட்டால் பீ மலரும், தொடாமல் போட்டிக்கார உங்க அம்மா மேலண்டா.
டேய், பூ மலருடா, பூ மலருடா.
வேளாங்கண்ணா போ.
சுட்டால் பொன் சிவக்கும் சுடாமல்.
கம்முனு உக்காரியா பாடாங்க. என்ன கிண்டல் படிக்கிறேன்?
ரெண்டு பேரும் விட்டு பார்த்தாரா?
என்ன ரெண்டு பேரும் விட்டாங்க.
ஆ.
என் பாட்டுக்கு தான் உன்னை பாட சொன்னாங்களா? இன்னொரு தடவை பாடினா பொட்டில தண்ணியை தட்டி ஊத்துவேன். அப்புறம் உட்காந்து கீ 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 கீக்குவேன்.
டேய், பொட்டியில தண்ணி ஊத்திட்டா நம்ம என்ன பண்றது?
ஏங்க அந்த பொ அந்த பொட்டி போனா என்கிட்ட பத்து பொட்டிக்குது.
பத்து வட்டிக்குதா?
ஆ பத்து பொட்டி
ஏடா பொட்டி? ஏண்டா பத்து வட்டியை வச்சு என்ன பண்றது?
எங்க போட்டு கொளுத்துட்டான்.
கொளுத்திடுறா. வா வா
அத்தா எப்படி இருக்கிறீங்க அத்தா?
ஏ நான் நல்லா இருக்கேன், நீ எப்படி இருக்க?
உங்க ஞாபகமாவே இருக்கிற அத்தா.
நம்ம ஆளு எழிச்சு போய்க்கிற வயிற்றுக்கு என்ன சொல்ற?
நல்லா இருக்கு, நல்லா இருக்குடா. என்ன சொல்றியா?
ஏண்டா என்னுடைய ஏக்கத்திலே இருக்காடா?
உன் ஏகத்திலேயே இங்க வச்சுக்கிட்டே உன்னை நீ பக்கத்துலயே இருந்தனா பலாப்பாய் மாரி பொழந்துக்கும் போல.
ஏ ஆமாண்டா.
ஆ ஏமா ஐயோ என்ன ஆ தும்பலாட்டுக்கிற இந்த சந்தில பூந்து போயிட்டு
ஏய், நான் கிண்டலா பண்ற? என்னை பார்த்தா உனக்கு எப்படி இருக்குது? நான் என்ன குண்டா வைக்கிறேன் அத்தா?
என்னம்மா கேட்டுக்கிற?
நீங்க வர சொல்லிட்டு பாலை சுண்ட காய்ச்சி பாதாம் பிஸ்தா எல்லாம் போட்டு இருக்கிறேன்.
ஏ
பாதாம் பிஸ்தாலாம் போட்டியா? கடலப்பருப்பு போட்டியா?
டேய், நல்ல பருப்பா போடுவாங்க அத.
ரெண்டு ரெண்டு வாங்கிருங்க.
முந்திரி பருப்புடா, முந்திரி பருப்புடா, முந்திரி.
ஏ எல்லாம் பருப்பு தான் உடியா.
ஐயோ, மூஞ்சி பத்தியா கண்ட்ரி.
ஆ குடுமா.
ஏ கூட
சாப்பிடுங்க சாப்பிடு. ஓ சாப்பிட்டு தந்தா கூட சொல்லிட்டு தான் சாப்பிடியா?
டேய் சாப்பிட பாருடா. ஏண்டாப்பா இது கூட வந்தல்ல?
சாப்பிடுங்க.
சரி சாப்பிடுறேன்டா. ஏய் எவ்வளவு ருசியா இருக்கு தெரியுமா?
வச்ச தண்ணி டேஸ்ட் ஆகுதுன்னு சொன்னாலும் நீ தான்.
ஏய், பாதாம் பாதாம் பால்டா இது.
எது பாதா பாரு.
பாதாம் பால் சுத்த காய்ச்சதுக்குது என் தங்கச்சி.
அப்படியா?
ஆமா, என் மச்சான் கூட வந்திருக்கு, அதனால இந்த பாலை நீ குடுறா.
ஆ ஆமா, நான் பால் சாப்பிட்டலாம் அஞ்சு வயசோட விட்டுங்க.
ஏண்டா உமா கிட்ட சாப்பிட்டியா? அதான் சொன்னா.
வேறண்ணா நான் இதெல்லாம் சாப்பிடு, நான் சாப்பிட்ற ஐட்டெல்லாம் வேற.
ஏண்டா சுத்த காசுன பால் இதை சாப்பிடுறா? சாப்பிடுறா, இது வேறவா?
ஏய், எப்பேற்பட்ட இடம் தெரியுமா?
டேய், உனக்கு என்ன வேணும் கேள்றா.
என்ன?
ஆரணியில சேர்த்திருக்கிற நகராட்சி இது.
ஆமா ஆ ஆமா
இந்த இடத்துல நாடகாரர எதுவுமே குறையா இருக்கக்கூடாது. எல்லா இடத்துலயும் எல்லா திருவிழாவும் பார்த்திருக்கலாம்.
ஆ
நானும் பிள்ளையா பிறந்து இந்த இடத்துல அம்பேத்கருக்கு பெரிய திருவிழா பண்ண ஊர் இந்த ஊர் தாண்டா.
நீ லேடிஸ் தானே, புள்ளையா பிறந்த.
இருபத்தோரு வருஷமா ஆட்டாடுறேன்.
ஆ
எந்த ஊர்லயும் இது மாதிரி திருவிழா பார்க்க முடியாது.
அதானே.
சித்திரை ஒன்னாம் தேதி வந்து பாரு, இது தெய்வமே இவர் தான்.
ஆ
அன்னைக்கு புஷ்ப பல்லாக்குன்னு அப்படி இருக்கும்.
ஆ ஆமா,
அப்பேற்பட்ட இடத்துல எதுவுமே குறை இருக்கக்கூடாதுடா.
கிடையாது.
என்ன உடம்பு இப்ப கேளு.
நான் கேட்கறது வாங்கி தர முடியாது.
பத்தியா பத்து மணி ராத்திரி கூட நாஸ்டா வந்துச்சு பாரு.
என்னதா பத்து மணி ராத்திரி கூட வரட்டுமா?
பத்து மணி நான் ராத்திரி கூட நாஸ்டா.
நான் கேட்கறது இப்ப வாங்கி கொடுக்க முடியாது அவங்களால.
உனக்கு என்ன உணவு கொடுக்குறா?
ஏமா என் கடை திறந்துருக்காதுமா.
இருபத்தி நாலு மணி நேரம் கடை திறந்துருக்குது.
இருபத்தி நாலு மணி நேரம் எல்லா
என்ன உடம்பு கேளு, என்ன உணவு, என்ன உணவு கேளு.
இருபத்தி நாலு மணி நேரம் எல்லா கடையும் திறந்துருக்கு, என் கடை திறந்துருக்காது.
ஏய், என்ன கடை, என்ன கடைடா?
என்ன ஓனா கேட்டா?
அதே தான்
டேய் பாரு.
ஏய், ஐயோ, அட பாவி, எதுடா கேட்கிற?
டேய் டேய் டேய்
வருங்க.
சரக்கா அதெல்லாம் இங்க சாப்பிடவே கூடாது.
ஆ யா
குழந்தைங்க சாப்பிட்டு இருந்தாலும் பாரு, தண்ணி தான் குடிக்கணுமா? பாட்டில் கொடுக்குறாங்க பாரு.
நான் சவுனம் சாப்பிடுகிறேன்.
வா வேணுமா கம்மி கூட்டு பார்த்த விந்தாளிக்கு சாப்பிட போங்க எனக்கு கொடுத்தான்.
அதான் நான் கொடுக்கணும்.
ஆ ஆ ஏமா ஆ வேற ஒண்ணா?
அதனால சரக்குலாம் சாப்பிடாத. நான் உங்களுக்காக வேற ஒன்று செஞ்சிருக்கிறேன். நீங்க வரேன்னு சொல்லிட்டு அறுசுவை உணவு
ஆ ஆ
அறுசுவை உணவு.
சாப்பாடு.
ஏ பாபா, ஏய் வா உக்காரு.
சாப்பாடுலாம் எவ்வளவு வேகம்.
ஏய் இடம் போட்டுக்கிற உக்காரியா உக்காரு.
சரி சரி.
டேய் ஏண்டா யாராவது சாப்பாடு கூப்பிட்டா ஐயா நான் சாப்பிட்டேன் ஏன் எனக்கு வேணாம் அப்படின்னு ஒரு கௌரவமா சொல்லணும்.
என்ன சாப்பாடு கூப்பிட்டா என்ன சொன்னா அதோட விட்டுருவீங்க.
ஐயா எனக்கு வேணாம் நான் சாப்பிட்டேன்னு சொல்லணும். ஏய் விட மாட்டாங்களா? அவங்க கூப்பிட்டு போடுவாங்க. அதான்டா ஒரு கௌரவம்.
என்ன கௌரவம் படம் பார்த்தேன்னா?
ஏண்டா கௌரவம் படம் பார்க்கறதா?
ஏய் சாப்பாடு இருக்குதா இல்லையா?
ஏய் இருக்குடா, இல்ல எடுத்துன்னு வராங்க.
அப்பள கடைக்காரா அனாவசியமா அடி வாங்குவ போயிட்டு வரட்டும். ஏய் சாப்பாடு தாக்கியா?
வாங்கடா வாங்கடா.
அட என்னடா அவங்க?
வாடா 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 வாடா.
ஆ விட மாட்டேன். எப்பா லேட் ஆகும் போல நான் கிளம்புறேன்.
இதோ வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன். ஏண்டா எல்லாரும் போட்டு வச்சுக்கிறியா? வாடா இருக்கும்.
I am steady.
India Pakistan போர் நடக்குது, ஏவுகணை தூக்கின்னு வராது.
Okay, I I am steady.
ஆமா நீ ஒரு ஆள் தான் ஸ்டடி, மொத்த பேரும் நாங்க ஓவர் ஆக்குறோம்.
Okay okay.
மாமனாரா இந்த இலையில சாப்பிடணுமா?
ஆமா, அந்த இலையில சாப்பிடு.
அந்த குட்டியில மூஞ்சி துவச்சிக்கிற.
யாரு மூஞ்சி
ஐயோ இலைய எடுத்து அக்குல வச்சானுங்க, எப்படிப்பா சாப்பிடுறது அதுல?
டேய் இலை பாரு.
சரி கேட்டுமா என்ன இது இலையா இதா? என்னப்பா இதெல்லாம் இலையா பாரு.
டேய் அட பாவி, என்னடா இந்த இலை இப்படி?
என்னத்த இப்படி பண்றாங்க? ஆ ரைட்டு, இந்தா வேணாம்.
ஏண்டா
ஆ இது சின்னதா இருக்குது. ரைட் ரைட். எப்பா எங்கப்பா உங்க தங்கச்சியா?
வந்து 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 ஏண்டா உங்களுக்கு
ஏய் வாயாம்மா, நல்லா
டேய் யாரவன்?
வித வித டேய் வித விதமா சமைச்சு வச்சு எடுத்துன்னு
நல்லா கல்யாணம் பூ செஞ்சாட வீட்டு வர.
டேய்
வருதுடா.
ஆ என்னதா நான் சாப்பிட்டு ஒரே கை விரும்பி போ.
சாப்பிடறதுக்கு முன்னாடி கை கழுவணும். கை கழுவணும்டா. டேய் கழுவுடா, சுத்தம் பண்ணணும்டா.
ஓ கம்முன்னு சாப்பிடுப்பா.
சரி நீ கழுவு தேவை, நான் கழுவு போண்டா.
கை கழுவணும் காலை கழுவணும்.
கொத்து காலை எடுத்துருந்தான். அப்போ போ போ.
டேய் ஏண்டா உன்னதான்டா கை கழுவ சாப்பிட்டா தர்மரண்டா பெரியவங்க சொல்லி இருக்காங்க.
என்ன யார் சொன்னியா? நான் கை கவை ஏத்தி போவேன், எவனா இடம் முடிச்சு உக்காந்துக்குவான். ஏய் போடா, எத்தனை ஊர்ல பாத்துக்கிறேன் நான்.
டேய்
வேலைக்காவது நவரு மாட்டேன் நான்.
சரி, கை கழுத்தல இலைக்கு
ஆ
ஏய் தண்ணி போட்டுக்கடா, தண்ணி போட்டுக்கடா.
தண்ணி போடு.
ஏம்பா நான் பன்னெண்டு மணிக்கு மேல தம்பா போடுவேன்.
ஏய் அந்த தண்ணியா போடுடா.
வீட்டுல எப்படின்னா சாப்பிடு.
ஆ
இங்க கை தண்ணி போட்டு ஆகணும்.
இலை இலைக்கு தண்ணி போட்டுக்கடா.
இலை தண்ணி தெளிடா,
அட என்னம்மா யா
தண்ணி தச்சுக்க.
தண்ணி தெளிடா.
யாருமா கண்டுபிடிச்சாங்க? கை கழுவி தோறு தரோம் தாலே இலைக்கு தண்ணி போடுறது பாரு, ரெண்டுத்துக்கும் ஒரே வேலையா முடிக்கிறேன் பாரு.
எப்படியா
கிளீன் ஆகி போச்சு போ.
கையை கைவிட்ட
ஆமா இலையும் கை வச்சு சாப்பாடுமா?
பாவி. எடுத்து வர இருடா.
இந்த வருது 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 எத்தாருடா.
ஆடா என்ன வச்சு பிடிச்சுன்னுக்கிறீங்க?
சாப்பாடுடா
ஏய் வாடா வாடா வாடா.
யார் எட்டாத்தியா?
போட்டு
ஓ கரகம் உடம்பு போச்சப்பா.
I am சரி.
ஏம்பா அவன் நான் சரக்கு சாப்பிட்டுக்கிறேன், அவன் ஏம்பா வேலை சொல்றீங்க?
அவங்க தானே முன்ன எடுத்துட்டு செய்யறாங்க.
என்னாத்தா எத்துக்குன்னு செய்யறான்னு சாம்பார் பக்கெட்லாம் காலை விடுறானுங்க.
எங்க விடுறாங்க?
யோ உக்காரியா கம்மியா.
அம்மா இந்த கோயம்புக்காரன்.
எது கோயம்பு காட்டியா? இது கோயம்பு காட்டியா? யோ இது தீவாரத்துல காட்டுறியா? ஏமா அவனை ஏமா விட்டு வந்தீங்க?
டேய், அவங்க இல்லைன்னா எந்த திருவிழா நடக்காதுடா.
என்னத்தா திருவிழா நடக்காது.
ஆமா
உக்காரியா கம்மியா,
டேய் டேய் டேய்
உக்காரியா கம்மியா.
சோறு அவங்க போட
எந்த வேலையும் செய்தாலும் உக்காரு. ஆமா நீ செடிதான். ஆமா
ஏய் அத்தா, வயிறு நிறைய சாப்பிடுங்க அத்தா.
அம்மா சாப்பாடு போடுமா.
ஏமா என்ன இந்த மாதிரி அச்சாக்குது? ரேஷன் அரிசியா?
ஏண்டா ஏய் நீங்க வரீங்கன்னு சொல்லிட்டு பொன்னி அரிசி மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் ஒரு மூட்டை. ஒரு மூட்டை மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய். நைஸ் அரிசி, களம்பூர் நைஸ் அரிசி.
களம்பு களம்பூர்ல கூட அந்த ரேட் இல்லையாம்மா?
கிளம்புற தானே.
ஆ ஆறு தான் பெஸ்ட். மூவாயிரத்தி ஐநூறு மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் எந்த அரிசி மூட்டை?
ஆரணி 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 பொன்னி அரிசி.
பொன்னி அரிசி மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய். ஓ அவன் தான் சொல்றான் பார்த்தா நீ சொல்ற. எந்த கடையில் மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய்?
ஏய், நீங்க வந்துக்கிற சரி சரி.
ஏ நாங்கன்னா அரிசி வாங்கி சொல்றோமா என்ன?
ஏண்டா இது மாதிரி அரிசி நீ பார்த்தே இருக்க முடியாது.
மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய். ஆமா ஆமா வெளிநாட்டுல இருந்து இறக்குமதி பண்ணிக்கிறாரு.
ஆமா
ஆ போதும் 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 போதும்.
அம்மா சும்மா வீட்டுக்காரருக்கே வச்சிருப்பேன். என்னடா மாமா விருந்தாளி கவனிக்கல?
ஏண்டா
வீட்டுக்காருக்கு எப்படி வேணாலும் போடலாம். வந்த விருந்தாளி தான் முதல்ல கவனிக்கணும்.
ஆ
வீட்டுக்காருக்கு வச்ச மாதிரி எனக்கு வாரி வாரி வைக்காத. நான் அதிகமா சாப்பிட மாட்டேன். கொஞ்சோட்ட வைக்காத, கொஞ்சோட்டா வைக்காதம்மா.
ஏய், கூச்சப்பட
ஏம்மா கொஞ்சோட்ட வைக்காத, டேய் கொஞ்சோட்ட வைக்காத. ஆனா கொஞ்சோட்ட வைக்காத. என்னம்மா அவ்வளவு சோறு வாரி வச்ச?
சரி வச்சுட்டு விடு.
ஏப்பா சாந்தி சாந்தி, அந்த ஆட்டுக்கறி குழம்பு ஊத்துமா?
வெஜிடபிள் என்ன பண்றது? அண்ணா
ஆட்டுக்கறி குழம்பு.
ஆடு கறியா?
ஆமா, நீங்க வரீங்கன்னு சொல்லிட்டு கறி கடையில போய் ஒரு மணி நேரம் நின்னு
ஏன் எலும்பு பொறிக்கிறதுக்கா?
இலை ஆடு எப்ப வரும் எப்ப வரும்னு பார்த்து எட்டு கிலோ இலை ஆடு அப்படியே கட் பண்ணி எடுத்துட்டு வந்துட்டோம்.
இந்த ரெண்டு கவர்ல இந்த ரெண்டு கவர்ல இருக்கு எட்டு கிலோ.
எட்டு கிலோ உனக்காக அப்படியே என் தங்கச்சி ஆக்கி வச்சு.
யார் மாவன்?
ஏய், ரமேஷ் சொல்றேன், எங்க அண்ணன்டா.
ஒண்ணுனா அண்ணன் சொல்லு, இல்ல பட்டு நான் வச்சிருவேன் நான்.
ஆமா, அடிப்ப ஆடியா மந்தா.
மாமா
ஏய், உனக்காக எவ்வளவு ஆசை ஆசையா நாங்க கறி வெட்டி எடுத்து வந்து வச்சிருக்கிறோம்.
அந்த செல்லுல வந்து அது மாதிரி சொல்ல அந்த நூல் ஆகும் போது இவனுங்க அம்மால சாப்பிடணுங்க தான் கத்துறானுங்களா என்னன்னு தெரியல.
என்னன்னு
வாமா.
சாந்தி வந்துக்கிறாரு கூட.
ஆர்னில பேப்பர் எல்லாம் மேய்து பாரு ஆடு, அந்த கொழுத்த ஆடு.
ஆ தயவு செய்து கோழிக்கறி எடுக்காதீங்க.
ஏன்
நாளுக்கு நாள் ரேட்டு ஏறுது.
எவ்வளோ?
நூத்தி ஐம்பது ரூபாய் இப்போ இரநூறு ரூபாய் ஆகி போச்சுமா.
என்னடா ஒரு ராத்திரில ஏறிட்டுக்குது?
கோழிக்கறி தயவு செய்து எடுக்காதீங்க.
சரி, ஆட்டுக்கறி
எட்நூறு ரூபாய்,
ஆட்டுக்கறி ஒண்ணு கம்மியா, கோழிக்கறியா?
வெறும் எட்நூறு, இருநூறு.
சாந்தி இவருக்கு நெல்லி எலும்பா போடுமா?
நெல்லி எலும்பு வேணாமா? நெல்லி ஆவணியாபுரம் எலும்பு இருந்தா போதும்.
ஏண்டா தோட்ட நல்லிடா நல்லி.
நல்லி கம்முனுறா.
ஆ
ஏய், இவ்வளவு வாய் பேசுறிய, பல்லுக்குது உனக்கு முதல்ல.
ஏ இரும்பியா கட்சி மொல்லு. நானு இந்த மைக்கில் ஓட்ட ஓட்ட காரணம் என்ன?
ஏன்?
பஸ் எடுக்கும் அப்பப்போ கடிப்பாங்க.
ஏய், உனக்கு எலும்பாவே போடுறேன்,
மூணு மூணு மைக் கச்சாரு போட்டுக்காரு, மின் பல்லு வீந்து போச்சு அவருக்கு.
எலும்பாவே போடுறேன்டா.
நல்லா பீஸா பீஸா போடுமா அவருக்கு? பீஸா போடு.
இரு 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 இரு, பள்ளம் தோண்டிக்கிறேன்.
என்ன
ஏய் பழம் எதுக்கு தோன்ற?
ஏய் கோயம்பு கீ புடியா ஊதுமா. ஊ ஊ ஊ
நல்லா நல்லா பீஸா போடுமா.
போதும் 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 போதும்.
என்னடா?
விடு.
என்னடா
என்னடா?
ஏய்
என்னடா என்னடா
எப்பா இது குடும்ப பிராடு குடும்பம் இருக்குடா.
ஏண்டா?
ஏய் ஆட்டுக்கறி சொல்லிட்டு வெறும் தக்காளி சேர்வா வச்சுக்கிறாங்கயா.
என்ன என்ன ஏன்டா அப்படி செய்தியா மச்சான்?
ஏய் தக்காளி சேர்வா இல்ல, அது ஆட்டுக்கால் சூப்பு.
ஆ ஆட்டுக்கால் சூப்பு இல்லை, எங்களுக்கு வச்ச ஆப்பு. ஏய் எனக்கு தெரியாதியா, சேர்வா தேங்காய் அடிச்சு ஊத்திட்டு இருக்குதியா.
ஏமா சாந்தி, ஏமா அந்த ஆட்டுக்கறியை குக்கர்ல வேக வைக்க சொல்லு.
ஆ?
பத்து விசில் வர வரைக்கும் கம்மனு இருப்பேன். மொத்த கறியை ஏஞ்சி போய்கிட்டாமா.
ஆனா உலகத்துல எவ்வளவு துப்பா குரலாம் பாத்துக்கிறேன், உன்ன மாரி ஒரு பீலா மாஸ்டரை பார்க்கலாம்.
ஏப்பா
ஆட்டுக்கறி குக்கர்ல பத்து விசில் வச்சா எலும்பு கூட உரிக்கும்.
யாரோ ஆடு.
ஏடி பாப்பால என்ன ஏ கம்முனு ஆயா.
ஏய், ஆட்டுக்கார் பாயாடா.
ஐயோ டேய் பாய்ங்க டேய்,
ஏ சாப்பிட்றா சாப்பிட்றா.
நான் ஒன்னா போய் கறியா
எழுந்திருக்காத எழுந்திருக்காத எழுந்திருக்காத. ஏற்கனவே சேர்வா ஊத்திட்டாங்க, கடுப்புல இருக்கிறேன் நான். கொலை பண்ணிடுவார் ராஸ்கல். ஏய் கம்முனு நான் எப்படின்னா கொத்தி மெரிச்சிடுறேன்.
I am
சாப்பிட்றா.
ஏங்க நல்லா நல்லா சாப்பிடு.
ஆ சரிப்பா சரிப்பா.
ஐயோ ரொம்ப தூரம் நடந்து போனோம், என் மானான்னு சொல்ல ஒண்ணு சொல்ல முடிய முடியாது உங்களுக்கு.
ஆமா
ஆ இருட்டுங்க. ஏங்க அதை இந்த தக்காளி எடுத்து ஓர வச்சிரு, கறிவேப்பிலை எடுத்து வை, நல்லா குமுறு பெய்.
எடுத்து வைக்கிறேன் எடுத்து வைக்கிறேன். ஆ எடுத்து வச்சுட்டேன். ஆ பேசுகிறேன் பேசுகிறேன்ப்பா பேசுகிறேன்ப்பா.
எங்க பேசுத? இப்படி பேசி இந்த ஊத்தி பேசி எங்கன்னா பேசி நல்லா அப்படி பேசிய.
எப்படிடா? ஆ
உனக்கு எதுனா தெரிஞ்சாடா எங்க அண்ணா?
அப்படியா?
சாப்பிட கூட தெரிய மாட்டேங்குதுடா.
இப்படி பேசியா பேசி.
பேசுறேன்டா.
ஆ இரு. வாவு வாவு
ஆ நான் சாப்பிட்றேன், நீ சாப்பிடு.
யாரும் கண்ணு வைக்காதீங்க, சாப்பிட தெரியாது மருமகன்.
இலைய முடி, இலை கூட கூட.
வாவு வாவு.
ஆ நான் சாப்பிட்றேன், நீ சாப்பிடு.
ஏய் உட்கார, சாப்பாடு மேல போகுது.
என்னடா?
மறுபடியும் வாசல் உட்காரு.
ஆவும்
டேய் சாப்பிடுற, நீ சாப்பிடுற.
சாப்பிடல, நீ சாப்பிடல, நீ சாப்பிடலையா?
என்னடா
நீ சாப்பிடல, நல்லா சாப்பிடு மாமா.
நான் சாப்பிடுறேன்டா.
எங்கன்னா சாப்பிட்டு சாப்பிடுங்க.
சாப்பாட்டு அண்டாவில ஊண்டிக்கிறேன் நான் இப்போ.
அட போய,
சாப்பாடு நீ தான் ஓடுறிய, ஒண்ணு என்னடா சாப்பிடணும் அவன்?
இதே மாதிரி யாரும் ஊட்டி நான் பார்த்தது இல்லையாப்பா.
இன்னும் சாப்பிடலாம்.
ஐயோ நாங்க சாப்பிட்டுடா.
டேய்
ஒரு ஆள் பேர் ஊட்டுறா, ஒரு ஆள் ஒரு ஆள்.
ஏடா நாங்க சாப்பிட்டு தான்டா உங்களுக்கு எத்தர்றோம்.
இன்னும் யாருமே வேணாம் வேணான்றீங்க.
சாப்பிட்டுடா சாப்பிட்டுடா.
வேணாடாப்பா.
சாப்பிடு மாமா.
அதிகமா சாப்பிட்டுக்கிறேன், கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிட கூட்டாத, மொத்தமா கூட்டி.
ம்,
அட பாய் அடிச்சுடா. ஏய் ஏய் ஓடி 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 சீக்கிரம்டா. டேய் டேய் வா, தண்ணி குடி,
தண்ணி சாப்பிட்டா சாப்பாடு வலிக்காது.
அட பாவி, அத்தனை கிட்ட சாப்பிடுற தண்ணி குடுறா.
தண்ணி குடிடா. வச்சுக்கடா.
மனுஷன் நீ திரும்பி பார்க்கக்குள்ள மொத்தத்தை துண்டுக்கிற பொண்டாட்டி என்ன நினைக்க, வீட்டுக்காரன் பெருந்தீனி சொல்றோம்னு நினைக்காதியா?
அடா பாவி. என்ன?
நீ என்ன மனுஷன் நீலா?
சரி சரி, நீ சாப்பிட்டா சாப்பிடுற. இந்தா, என்னடா குடிக்கிற?
டேய்
ஏமா தண்ணி தண்ணி நான் அவ்வளோ திக்க
டேய் அது ஆடுகால் சூப்புடா.
சூப்பாது அருமையா இருக்குமா? இருமா குடிச்சிடுறோம்.
தண்ணி குடி.
அம்மா கும்பலா வாங்க, இலைய எடுக்கலாம்.
டேய், உன்னை கூட பார்த்து சொல்றாங்க பாரு.
ஆமா, ஒரு நாலு பேர் வாங்க அடக்கணும் பண்ணிடலாம்.
பாவம் சாப்பிடு காணுமா நீ?
யார் சாப்பிடலாம்?
பாவம் சாப்பிடு காணோம்.
மா நாலு நாலு தோசை, அஞ்சு இட்லி, ரெண்டு ஆம்லெட் வாங்கி கொடுத்தாங்க. ஆ ம் சூப்பர்.
பக்கத்துலயே வந்து
வாங்கம்மா இலைய எடுக்கலாம்.
என்னத்துக்கியா?
இலை
நான் சொல்லிக்கிறேன், ஒரு நாலு பேர் வர சொல்லி
அதான் என்னத்துக்கு ஏழையா?
என்னத்துக்கா?
பத்து பேர் எடுத்து அடக்கணும் மாட்டேன்.
எதுவுமே அடக்கணும் பண்ணதான்.
எட்டுமா என் பையில வை, மீதி வண்டியில் போகும்போது சாப்பிட்றேன்.
போ.
இதையாவது மிச்ச வையா.
வாடா இங்க.
ஐயோ துன்றத்துக்கு அலையிறாண்டி அம்மா.
சரி வாடா. என்ன சாப்பிட்டல?
ஆ கை கழுவினா கீழே போயிடும்.
கை கழுவு. பாலை கழுவு வேண்டா.
நாட்டுக்கு போறதுக்குள்ள நக்கினே வந்துருவேன்.
அடா பாவி. சரி தண்ணியாவது குடி.
வேணா விட்டு கொடுங்க வாப்பா.
சரி விடு.
அம்மா இத்த குடியாது.
ஏய் வாடா. இப்போது உன்னுடைய நாட்டுக்கு எதற்காக வந்து தெரியுமா?
எதற்காக?
என்னுடைய மனைவி சாந்தி என்னுடைய நாட்டுக்கு அழைத்து செல்ல வந்திருக்கேன். என்ன சொல்றேன்?
என்ன என்னுடைய தங்கையை நீ நாட்டுக்கு அழைத்து செல்ல போகின்றேன்.
ஆமா.
அப்படி என்றால் நானும் உன்னுடன் வருகின்றேனே.
ஏங்க ஏற்கனவே அப்பா அம்மா இல்ல, தங்கச்சி அனுப்பிட்டு நீ அனாதையா இருக்க போற.
ஆமா,
நீ வந்திருக்க எங்களா கொடுவே.
அப்படி ஆகட்டும்.
விஜயபுரம் நாட்டுக்கு போவோம்.
ஏய் வாங்க மாமா.
ஓடு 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 ஓடு.